கஷ்டப்பட்டால்தான் உயரத்தை அடைய முடியும். இந்த வெற்றியாளன் கதையை படியுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி நோக்கி செல்லும்போது ஏற்கனவே வெற்றியடைந்த சிலரை நம்முடைய இன்ஸ்பிரேஷனாக வைத்திருப்போம். அவர்கள் வெற்றியடைந்தை பார்த்தது இதுபோல தான் நாமும் ஒரு நாள் வாழ்வில் ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் போராடி கொண்டிருப்போம். அவர்கள் வெற்றிக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. இந்த ஊக்கத்தை கொடுக்கும். அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே உங்களை ஊக்குவிக்கக்கூடிய வெற்றியாளர் இருக்கிறார்களா? அப்படி இந்த கதையை முழுமையாக படியுங்கள். ஒரு ஊரில் இளைஞன் ஒருவன் தன் ஊரிலே இருக்கும் ஒரு பெரிய பங்களாவை தினமும் 10 நிமிடம் வியந்து பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். ஒரு நாள் அந்த வீட்டை சொந்தக்காரர் இதை கவனித்துவிட்டு அவனிடம் வந்து, உனக்கு என்ன வேண்டும், ஏன் தினமும் வீட்டிற்கு வெளியே வந்து நிற்கிறாய் என்று அந்த இளைஞரிடம் நேரடியாக கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன் கூறுகிறான், என்னுடைய வாழ்க்கையில் இதுபோல் பெரிய பங்களாவை ஒரு நாள் கட்டி முடிக்க வேண்டும் என்பது எனது பெரிய ஆசை. அதனால்தான் தினமும் வந்து பார்க்கிறேன் என்று சொன்னான். அந்த கேட்ட வீட்டின் சொந்தக்காரர், அப்போ வீட்டுக்குள்ளே வந்து பார் என்று அந்த இளைஞனை வீட்டிற்குள் அழைத்து செல்கிறார். வீட்டிற்குள் இருந்த உயரமான சீலிங், விலை உயர்ந்த பொருட்கள், ஆடம்பரமான இன்டீரியரை பார்த்து வியந்து போனான் அந்த இளைஞன். இப்போது வீட்டின் சொந்தக்காரர், என்னுடைய அறை உனக்கு காட்டுகிறேன் என கூறி படிக்கட்டு வழியாக அவனை மேலே அழைத்து செல்கிறார். இந்த இளைஞன் அந்த அறையை பார்த்து வாயடைத்து போகிறான். அவன் வாழ்நாளே அப்படி பிரம்மாண்டம் வீட்டை அவன் பார்த்ததே இல்லை. இதையெல்லாம் எப்படி உங்களால் சாதிக்க முடியும் என்று வீட்டு சொந்தக்காரரிடம் கேட்கிறான். அதற்கு அவர் கூறியது, நீ படிக்கட்டுகளை ஏறி வரும்போது ஒரு முறையாவது குனிந்து பார்த்தால் இந்த கேள்வி என்னிடம் கேட்டிருக்க மாட்டாய் என்று கூறுகிறார். இதை கேட்டதும் அந்த இளைஞன் ஓடிப்போய் படிக்கட்டை கவனிக்கிறான். அங்கே அவர் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள், motivation தத்துவங்கள் அந்த படிக்கட்டில் எழுதப்பட்டிருந்தது. இவ்வளோ நாளும் அவருடைய பெரிய வீட்டையும் ஆடம்பர வாழ்க்கையும் மட்டுமே பார்த்துவிட்டு அவன் கடந்து வந்த கடினமான பாதையை பற்றி தெரிந்து கொள்ள மறந்து விட்டோமோ என்று நினைத்தான் அந்த இளைஞன். வருத்தப்படுகிறான். இதே போல்தான் நாமளும் அடுத்தவரின் வெற்றியை மட்டும் வியந்து பார்க்கிறோம் தவிர அவர்கள் அதை அடைய கடந்து வந்த கடினமான பாதையை பார்க்காமல் விட்டு விடுகிறோம். கஷ்டப்பட்டால்தான் உன் உயரத்தை அடைய முடியும் என்பதை மறுக்க வேண்டாம். முயற்சித்து பார்க்கலாமே.